ஹாய் கைஸ், நாம இன்னைக்கு ஒன்லி ஃபார் லவ்வோட எல்லா எபிசோடு பார்க்குறோம். ஓப்பனிங் சீன்லேயே நம்ம மேகசின் கம்பெனியில் வந்து எல்லாரும் வந்து ஜியான் ரிப்ளைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பொண்ணு வந்து யாழையும் கிட்ட வந்து இன்னும் ஸோ லேட் ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது, நம்ம குவான்சி இதே இது பண்ணிடலாமா அப்படின்னு. இல்லை 12 மணி வரைக்கும் வெயிட் பண்ணணும், ரூல்ஸ் வந்து ரூல் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். இங்கே நம்ம ஜியானும் வந்து நர்வஸாக வெயிட் பண்ணியிருக்கான். உடனே அவன் ஃப்ரெண்டு இருந்துட்டு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கடி அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். எனக்கு நம்பிக்கை இருக்குதுடி, அவர் எனக்கு வந்து வாக்கு தந்திருக்காரு, அதனால எனக்கு அவர் வந்து ஓகே பண்ணுவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இங்கே நம்ம இங்கே வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். அப்புறம் வந்து ஜியானுக்கு வந்து மெசேஜ் பண்ணுறான், உங்கள் ரிப்ளைக்காக தான் எல்லாமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, மேகசின்ல இருக்க எல்லாருமே உங்களோட ஒரு ரிப்ளைக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எஸ்எம்எஸ் பண்ணி அனுப்புறான். ஜியானும் பார்க்குறான். பார்த்துட்டு அந்த மெசேஜுக்கு அவனும் எதுவும் ரிப்ளை பண்ணாத கரெக்டாக சீஃபே வந்து ரிப்ளை பண்ணிடுறான். அந்த மேகசின் வந்து அப்ரூவல் பண்ணிடுங்க அப்படிங்கிற மாதிரி. ஒன்று சீஃபுக்கு ஒரே சந்தோஷமாயிரு. எல்லாத்தையும் கூப்பிட்டு இந்த மாதிரி அவர் வந்து அப்ரூவல் பண்ணிட்டாரு, அதனால வந்து எல்லாரும் செலிப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜூயிக்கு வந்து விஷ் பண்ணிட்டு போறாங்க. உடனே நம்ம யாழிங் பொண்ணுக்கு வந்து அப்படியே காண்டாகிறான், இது வந்து அப்ரூவல் தரமாட்டான்னு நினைச்சேனே, ஆனால் அப்ரூவல் தந்துறானே அப்படிங்கிற மாதிரி காண்டாகி நின்றுட்டு இருக்கான். எங்க எல்லாரும் வந்து ஜூயை பாராட்டிட்டு இருக்காங்க. உடனே வந்து ஜூயி வந்து ஜியானுக்கு வந்து thank you SMS பண்றான். அவனும் நோ மென்ஷன் அப்படிங்கிற மாதிரி பண்றாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இவன் நினைச்சு பார்க்குறான், அவன் ஃப்ரெண்டு வந்து கொஞ்சம் க்ளோஸாக இருக்க சொல்லுவாள்ல, அதனால வந்து இவளே வாண்டடா போய் எஸ்எம்எஸ் எல்லாம் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருக்கான். இவன் இவ்வளோ ஃப்ளோட் பண்றதை பார்த்து அவனும் சிரிச்சிட்டு இருக்கிறான். அப்படியே அப்படியே நெக்ஸ்ட் டே காமிக்கிறாங்க. நெக்ஸ்ட் டே வந்து நம்ம ஹீரோயின் ஃப்ரெண்டுக்கு வந்து குவான்சி வந்து நம்ம எப்போ மீட் பண்ற இடத்துக்கு மீட் பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி எஸ்எம்எஸ் பண்ணோன்னே, இல்லை நான் இன்னைக்கு வந்து ரொம்ப பிஸி, மேபி ட்ரை பண்றேன் அப்படிங்கிற மாதிரி எஸ்எம்எஸ் பண்ணிட்டு வந்து உட்காந்து ஜூயி கட்ட வந்து என்ன அவ வந்துட்டாளா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே இன்னும் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்போ ஒரு பொண்ணு வரான். இவன் வந்து ஒரு பியூட்டி பிளாக் வச்சிருப்பா போல. அந்த பொண்ணை இன்டர்வியூ பண்றதா வந்திருப்பாங்க போல இவங்க. உடனே இருந்துக்கிட்டு நீ ரொம்ப அழகா இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அது எனக்கே தெரியுமே அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ பெருமை பீத்திக்கிட்டு இருக்கா. ஓ நீங்க இன்னும் ரிப்போர்ட்டராக தான் இருக்கிறீங்களா, இன்னும் ப்ரொமோஷனெல்லாம் எதுவும் தரலையா அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணும் கொஞ்சம் கிண்டலாக பேசிட்டு இருக்கா. இவ்வளோ வேற என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பல்ல கடிச்சிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்படியே அங்கே கட் பண்ணி வந்து நம்ம ஜியானும் யூ ப்ரொஃபஸரும் சிப்பன் கம்பெனியில் வந்து சம் டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருக்கிறனால வேற ஒருத்தர் கூட இந்த மாதிரி நீங்கள் வந்து அதை சால்வ் பண்ணி வைங்க, நான் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமோ அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எவ்வளோ இதாக பண்ணாலே அதை சால்வ் பண்ணி வைங்க அப்படிங்கிற மாதிரி வேற ஒருத்தர் கிட்ட கூப்பிட்டு போயிருக்காங்க. அவங்களும் வந்து சரி அப்படிங்கிற மாதிரி ஆஃபர் பண்ணிக்கிறான். மறுபடியும் இங்கே கட் பண்ணி அம்மா உன் லவ் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜூயி கிட்ட கேட்டோன்னே ஜூயிக்கு வந்து சொல்கிறான், உனக்கு தெரியாதா, அதான் குரூப்ல போட்டிருக்காங்களே, நாங்கள் ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஓ அப்படியா அப்படிங்கிற மாதிரி இவ்வளோ தெரியாத மாதிரி நடிச்சுட்டு கேட்டுட்டு இருக்கா. உடனே இருந்துக்கிட்டு அவ சொல்றான், பாய் ஃப்ரெண்ட் வந்து காலேஜ் படிக்கும்போது எனக்கே ரூட் விட்டுருக்காடி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டான். உடனே வரும்போது ரெண்டு கட்டு சொல்லிட்டு இருக்கா, அவன் அவ சொல்லியிருந்தா பரவாயில்ல, ஆனா இப்ப வேற குத்தி காமிக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி இவனும் சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்ப வந்து ஜியானுக்கு வந்து மெசேஜ் பண்றாங்க, நான் வந்து இங்க இருக்கிறேன், வந்து எங்களுக்கு பண்ணிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஜியானும் வந்துடா. ஏன்னா அவங்க எங்க இருக்கிறாங்களோ அதுல இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்துல தான் வந்து இவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மீட்டிங் முடிஞ்சோடனே இவன் வந்து ஜியான் ஜூயும் ஃப்ரெண்டையும் வந்து கார்ல பிக்கப் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப வந்து எல்லாரும் அமைதியாவே இருக்கிறாங்களா. அப்ப திடீர்னு இருந்துகிட்டு ஜூயி இருந்துகிட்டு என்ன அசிஸ்டன்ட் காணோம், அவர் எங்க போனாரு, ரொம்ப பிஸியா இருக்காரா அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். உடனே நம்ம ஜியானுக்கு வந்து ரொம்ப பொசிசிவ் ஆகுது, என்னடா நம்ம இங்க இருக்கிறோம் இவ அவளை கேட்டுட்டு இருக்காளே அப்படின்னு. இவ்வளவு ஃப்ரெண்டு வந்துட்டு என்ன சொல்றதுன்னு தெரியாம சரி கொஞ்ச நேரம் ட்ராப் பண்ணுங்க, நான் இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சு, நான் இங்கேயே இறங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இவ்வளவு சுயுங்க வந்துட்டு டக்குன்னு இறங்கி வந்துடுறான். உடனே இருந்துக்கிட்டு நீ ஏண்டி இறங்கி வந்த, நீங்க ரெண்டு தனியா ஏதோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறத நான் தனியா இறங்கி வந்தேன், நீ ஏண்டி வந்த, ஏன்னா உன்னை ஃபாலோ பண்ணிட்டே வந்தேன்டி, அதனாலதான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உனக்கு கொஞ்ச நேரம் அறிவு இருக்கா, நீங்க ரெண்டு கொஞ்ச நேரம் தனியா இருப்பீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் விட்டுட்டு வந்தேன், நீ வாட்டுக்கு லூஸ் மாதிரி என் பின்னாடி வந்துருக்க, அவரு கூட போய் டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது தானே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அப்புறம் இவன் ஏடி அவரு கூட இருக்கும்போது நீ எதுக்கு பிஏ பத்தி பேசுற, அவர் ஜெலஸ் ஆக மாட்டாரா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இவ்வளவு மெசேஜ் பண்றா, நீங்க என்ன ஜெலஸா ஃபீல் பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டு மெசேஜ் பண்றான். உடனே இருந்துகிட்டு இவன் இருந்துகிட்டு போதுடி இது அவர் ஜெலஸா இருக்காரு, அதனால 2-3 நாளைக்கு அவருக்கு என்ன சொன்னாதான் அதுக்கப்புறம் கரெக்டா நார்மல் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இவளும் யோசிக்கிறான். உடனே இருந்துட்டு அப்பதான் கரெக்டா ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ரிப்போர்ட் பண்ண, நீ எதுக்குடா இப்போதைக்கு கால் பண்ண, வெய்யி வேற வேலை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறானா. இவனுக்கு அண்ணனுக்கு என்ன சொல்றது தெரியல, ஏன் இவர் நம்மகிட்ட இவ்வளோ கோமா பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி அவனும் புலம்பிட்டு இருக்கான். நம்ம ஜியானும் நம்ம ஜூயும் ரெண்டும் பேசிட்டு இருக்கும்போது தெரியாம வந்து கைப்படி JW அப்படிங்கிற மாதிரி 4-5 இது வேற டைப் பண்ணி போயிருது, SMS போயிருது. இவனுக்கு இவ இருந்துகிட்டு என்னடி பண்ண இந்த மாதிரி SMS போயிருச்சுடி அப்படின்னு நீ ஒழுங்கா வா, அப்படியே இதோட ஸ்டாப் பண்ணிக்கோ, இது தெரியாம வந்துருச்சு அப்படி இப்படின்னு ரிப்ளை பண்ணிட்டு இருந்தா தேவையில்லாம அவரு ஏற்கனவே ஜலஸ்ல இருக்காரு, டென்ஷன்ல இருக்காரு, சொல்லிட போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிருக்கா. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு கம்முன்னு விடுறான். நம்மால இது என்ன மீனிங்கு, அது ஒரு வேடை இல்லை, அதுக்கு என்ன மீனிங்கா இருக்கும், ஏதாவது கோட் வேர்டா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நெட்ல எல்லாம் போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் நம்ம புள்ள இருக்கா பத்தியா சின்சி, அவளுக்கும் போடுற இது பண்ணி இதுக்கு ஏதாவது மீனிங் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான். இவ இருந்துட்டு நம்ம அங்கிளுக்கு என்ன ஆயிடுச்சு, பைத்தியம் ஆயிடுச்சு என்ன, இதுக்கெல்லாம் மீனிங் கேட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவளும் வந்திருக்காங்க. அப்ப வந்து குவான்சிக்கு வந்து ஒரு கால் வந்தோடனே வந்து கால் அட்டன் பண்ணி வெளியே போன் பேச போயிடுறான். அப்ப வந்து ஜின்சி கிட்ட வந்து ஒரு ஆள் தனியா இருக்கிறத பார்த்து வரீங்களா ட்ரிங்க் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தனியா இருக்கிறதுனால ஃப்ளோட் பண்ணிட்டு இருக்கா, ரொம்பவே ஓவரா போயிட்டு இருக்கா, உங்க நம்பர் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி பிஹேவ் பண்ற மாதிரி பேசிருக்கா. அப்ப வந்து நம்ம ஹீரோயின் ஃப்ரெண்டு பாக்குறா, பார்த்து பக்கத்துல வந்துட்டு உனக்கு ஏன் நம்பர் வேணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லி போலீசார் நம்பர் தந்து அனுப்பிவிடாரா. இவனுக்கு அப்படியே இதாயிரு இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டா நம்மள. உடனே ஜின்சி வந்து thanks அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நீ எதுவும் இது பண்ணிக்காத, வேற யாராச்சும் உங்கள்கிட்ட நம்பர் தந்தா இந்த மாதிரி போலீஸ்காரன் நம்பர் தந்துரு, வேற எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி உங்க மெத்தட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எந்த நானும் ஃபாலோ பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறா. இவ்வளவு நோ மென்ஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவளும் போயிடறாளா. அப்ப வந்து குவான்சி ஃப்ரெண்டை பாக்குறா, காமிக்கிறான். இவனும் பக்கத்துல இருந்து பாக்குறான், நீங்க எங்க போயிட்டீங்க, ஒரு வந்து எங்கிட்ட வந்து ரொம்ப தப்பா நடக்க பாக்குறா. அப்ப வந்து ஒரு அக்கா வந்து எங்கிட்ட வந்து காப்பாத்தி விட்டாங்க, எவ்வளவு கிளவரா பிரில்லியண்டா ஒர்க் பண்ணாங்க தெரியுமா, போலீஸ்காரங்க நம்பர் தந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்பவே பெருமையா பேசிட்டு இருக்கும்போது யார் அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி குவான்சி கேட்டோன்னே அதான் அங்க இருக்காங்க பாருங்க அவங்க தான் அப்படிங்கிற மாதிரி இவ்வளவு சொல்றான். ஒன்னே இருந்துட்டு ஒன்னும் தருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவனு போய் அவகிட்ட பேசுறான். இவங்க ரெண்டு தான் ஆல்ரெடி தெரியுமே, அதனால வந்து வந்து டேங்க் பண்றான். உடனே இருந்துட்டு அவளும் இருந்துட்டு ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளும் கிளம்பி போயிடுறான். குவாண்டி வந்து பார்த்துட்டு இருக்கான் அந்த அவளவே. நாங்க நம்ம இங்க ஜியான் வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்பவும் அந்த போனை வச்சுட்டு இதுக்கு என்ன மீனிங்கா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்கான். இங்க நம்ம ஜூயும் வந்துட்டு இவர் பாரு எதுவுமே எஸ்எம்எஸ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி இவனும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்படியே நெக்ஸ்ட் டே ஆகுது. நெக்ஸ்ட் டே வந்து இவன் கம்பெனிக்கு வந்திருக்கும் போது அங்க வந்து ரெண்டு இன்வெஸ்டர் வந்து இந்த மாதிரி இவங்க இன்டர்வியூ படிச்ச ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பெருமையா பேசிட்டு இருக்காங்க. இவனும் அப்படியே thanks அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவனும் அந்த நியூஸ் பேப்பர்ல அந்த மேகசின் எடுத்து பார்த்துட்டு இருக்கான். அப்படியே அவன் ரீட் பண்ணிட்டு இருக்கிறத வந்து அதை ரீட் பண்ணிட்டு இருக்கிறதோட இங்க இந்த எபிசோடு முடியுது. வாங்க அடுத்தடுத்த எபிசோட கண்டினியூஸா நம்ம இந்த சேனல்ல பார்க்கலாம். Bye friends.